சீமானோடு படம் எடுத்த பெண் ரேசர், இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். ஆனால் seeman அவர்களை பற்றின மிகப்பெரிய செய்தி தற்போது பரவி இருப்பது என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி பாஜகவோடு கூட்டணி வைக்கப் போகிறது அப்படிங்கிற அந்த தகவல் தான். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அண்ணன் seeman அவர்கள் அண்ணாமலையோட ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டதுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில் நிறைய விடயங்கள் பேசியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனால் மேடையிலே நாம் தமிழர் கட்சியுடைய அவர்களுடைய பார்வை எப்படி இருக்குது தமிழ் மீது, அதே நேரத்தில் அண்ணாமலை குறிப்பாக பாஜகவின் பார்வை தமிழ் மீது எப்படி இருக்குங்கிறத மேடையிலே போட்டு உடச்சிருப்பார். அந்த அளவிற்கு தான் இருவருக்குமான கொள்கை ரீதியான உறவு இருக்குது. அந்த வகையில் தான் இப்போ பெண் ரேசராக அண்ணன் சீமானவரோட படம் எடுத்துக்கொண்டவங்களும் அரசியலை பற்றி பேசவே இல்லை அப்படிங்கிறதே பதிவு பண்ணி ஒரு படமாக போட்டாலும் கூட அந்த படத்திற்கும் நிறைய பேர் இந்த திராவிடர்கள் வழக்கம் போல் ஒப்பாரி வைக்கிற வேலைகளை செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் seeman அவர்களுடைய தமிழ் தேசிய கொள்கையில் இத்தனை வருடங்களாக ஒருத்தவர் தாக்கு பிடித்து இத்தனை தோல்விகளையும் தாண்டி தொடர்ச்சியாக அயற்சியே இல்லாமல் மக்களுக்காக உழைக்கக்கூடிய ஒரு தலைவரை யாராவது காட்டிவிட்டால் நிச்சயம் நம்ம நாம் தமிழர் கட்சியை இனி தொடர வேண்டாம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு நம்மால் அடித்து சொல்ல முடியும். இந்த அளவிற்கு கொள்கை பிடிப்போட இந்த அளவிற்கு வேலை செய்த ஒரு தலைவர் இனி வரலாற்றுக்கு கிடைப்பார்களா அப்படிங்கிறதே தெரியாது. அதனால் தமிழ் உறவுகளுக்கு சொல்லிக்கொள்வது ஒரே ஒரு விடயம்தான், 2026 தேர்தல் அப்படிங்கிறது வெறும் தேர்தல் கிடையாது, அது மக்களுக்கான மிகப்பெரிய மாறுதலாக இருக்கணும். அதற்கு உங்கள் மனதில் திராவிடம்னா என்ன அப்படிங்கிறது தெரிந்து, ஏன்னா அது ஒன்றுமில்லை, அது ஒன்றுமில்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும், தமிழ் தேசியம் பக்கம் நீங்கள் திரும்புவீங்க. ஒரு புகைப்படம் எடுத்தாலே கூட அதை வைத்து என்ன வேணால் பேசலாம்னு இருக்கக்கூடிய இந்த அளவிற்கு மட்டமான கொள்கை உடைய ஒருவர் வேண்டுமா அல்லது மக்களுக்காக உழைக்கிற ஒரு கொள்கை தலைவர் வேண்டுமாங்கிறத நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும்.